மதுரை ஏர்போர்ட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அண்மை காலமாக பெரியார் அவர்களின் மீது ஆதாரம் இல்லாத அவதூறுகள் திட்டமிட்டு பரப்பப்பட்டு வருகின்றன. நீண்ட காலமாகவே சங் பரிவார்கள் இந்த சதி வேலைகளை செய்து வருகிற சூழலில் மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால் அரசியல் செய்யும் அமைப்புகளும் பெரியாரை குறிவைத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. சீமானவர்களின் பேச்சு நாகரிகத்தின் எல்லையை மீறியதாக இருக்கிறது, குதர்க்கவாதமாகவும் இருக்கிறது. அவர் பேசுகிற அரசியலுக்கே அது எதிராக போய் முடியும். தேசிய அளவிலான மதவழி தேசியம், இந்திய அளவில் பேசப்படுகிற மதவழி தேசியம், பாரதிய ஜனதா உள்ளிட்ட சங் பரிவார்கள் பேசுகிற மதவழி தேசியம்தான் மொழிவழி தேசியத்தின் முதன்மையான எதிரியாக இருக்க முடியும், தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரியாக இருக்க முடியும். அதை விடுத்து தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தமது இறுதி மூச்சு வரையில் தீவிரமாக களப்பணி ஆற்றிய தமிழ்நாட்டு மக்களின் பெருமதிப்புக்குரிய சமூக நீதியின் தேசிய அடையாளமாக இருக்கிற தந்தை பெரியார் அவர்களை கொச்சைப்படுத்துவது ஏற்புடையதல்ல. இந்த போக்கை அவர் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அண்ணாமலை ஆதரிக்கிறார் என்றால் அதிலிருந்து அவர் பேசுகிற அரசியல் எத்தகையது என்பதை சீமான் அவர்களே புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணாமலை ஆதரிப்பார், அண்ணாமலையை சார்ந்த சங் பரிவார்கள் ஆதரிப்பார்கள். அந்த அரசியலைத்தான் இவர் பேசுகிறாரா என்பதை இவரே சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும்.